மட்டக்களப்பு மாவட்டத்தில் தற்பொழுது சில நாட்களில் அதிக உஷ்டமான காலநிலைமையும் காணப்படுகின்றது இந்த நேரங்களில் பொதுமக்கள் மேலதிக உடற்பயிற்சிகளையோ அல்லது விளையாட்டு நிகழ்வுகளிலேயோ அல்லது சரியான முறையில் ஒழுங்குபடுத்தப்படாத களியாட்ட நிகழ்வுகளில் பங்கு பெற்றுவதையோ தவிர்த்துக்கொள்ள வேண்டும் அதே நேரத்தில் போதுமான அளவு நீர் அருந்துதல் மற்றும் தேவையான பாதுகாப்பு நடவடிக்கை மேற்கொண்டு இந்த சூரிய வெப்பத்திலிருந்து தங்களை போதுமான அளவில் பாதுகாப்பதற்காக முடிந்தளவு வெளியில் நடமாடுவதை தவிர்த்தல் போன்ற நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும் முக்கியமாக உஷ்டமான காலநிலைமை நிலவுகின்ற பொழுது சிறுவர்கள் விளையாட்டு நிகழ்வழியில் பங்கு பெற்றுவதையும் வீதிகளில் தேவையற்ற விதத்தில் நடமாடுவதையும் தவிர்த்துக்கொள்ள வேண்டும் அதே போன்று வயதானவர்கள் கூடுமானவரையும் உடல் உடலுக்கான அந்த மேலதிக வேலைப்பாடுகளை கூட்டி அதே போன்று உஷ்ணத்தின் மூலமாக ஏற்படுகின்ற உயிராபத்துக்களை தடுப்பதற்காக முடிந்தவரை தங்கள் தங்களை தாங்கள் நீர நீராகாரங்களை கூடிய அளவு அருந்தி அதே போன்று தாங்கள் பொருத்தமான ஆறு பாதுகாப்பான சூழலில் இருந்து கொள்ளுமாறும் மேலுதிக தேவையற்ற விதத்தில் நடமாடுவதை தவிர்த்து கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கின்றோம் பொதுமக்களுக்கு முக்கிய முக்கியமான சிறுவர்களுக்கு நீரிழப்பு ஏற்படுவதன் மூலமாக அவர்கள் மயக்கம் ஏற்படுதல் மற்றும் அவர்களுக்கு இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுதல் இது தாண்டி இது தவிர சில சிலவுகளைகளில் சூரிய தாக்குதலால் உயிரிழப்புகள் கூட ஏற்படுகின்ற ஒரு அபாயம் காணப்படுகின்றது ஆகவே முடிந்தவரை அவர்கள் தங்களுடைய ஆசிரியர்களின் சுகாதார உத்தியோகத்தர்களின் வழிகாட்டுதலின் படி உஷ்ணா உஷ்ண விபப்ப நிலைமைகளின் பொழுது தங்களுடைய நடவடிக்கைகளை சீரமைத்துக் கொள்ளுதல் சிறப்பானதாக இருக்கும்